Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம சனிக்கிழமை வரும் அற்புத வைகுண்ட ஏகாதசி நாள் நேரம் விரத முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்த பிறவியே இல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்ல என்று கண் விழிப்பது, என்று விரதம் இருப்பது, எப்போது சாப்பிடலாம், அனைத்து சந்தேகங்களுக்கும் முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். பெருமாளுக்கு இருக்கப்படும் விரதங்களில் மிக முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதம். பாவங்கள் அனைத்தையும் போக்கி மோட்சத்தை தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். அதுவும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த அந்த சனிக்கிழமை ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி வருவது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு நீங்கள் விரதம் இருப்பதன் மூலம் உங்களது அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி மோட்சத்தை பெறுவதற்கு வழிவகுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்கு உகந்த இந்த ஏகாதசி விரதத்தை எவர் ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வருகின்றார்களோ அவருக்கு பார்த்தீங்கன்னா மறுபிறவியே கிடையாது, தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை வந்து பெறுவார்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. வருடம் முழுவதும் நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி வரும் மார்கழி மாசத்தில் நீங்கள் கட் கண்டிப்பாக இந்த விரதத்தை வந்து இருக்க வேண்டும். இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழேழு ஜென்மங்களிலும் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்துமே வந்து நீங்கிவிடும். இந்த வைகுண்ட ஏகாதசியில் இன்னும் ஒரு சிறப்பு என்ன பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்று இறப்பவர்கள் மறுபிறவி அப்படின்றது இல்லாமல் அவர்கள் வந்து அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு அவர்களுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து எல்லோருக்குமே வந்து அது வந்து கிடைக்காது. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் ஒரு தர்ம சிந்தனையுடனும் இனிமையான அந்த குணத்துடனும் இருப்பவர்களே அந்த ஏகாதசி என்று மரணம் அடைவர் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து எப்படி இருப்பது, எத்தனை நாள் வந்து உபவாசம் இருப்பது, எப்போ வந்து நம்ம தூங்கலாம், அதை பற்றியெல்லாம் இன்று இன்று வந்து நம்ம வந்து பார்க்க போகின்றோம். இந்த வருடம் ஏகாதசி விரதம் வந்து நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விரதம் இருப்பவர்கள் வந்து அன்றோடு அந்த உணவை வந்து முடித்து கொள்ள வேண்டும். அன்று மதியத்தோடு நீங்கள் வந்து சமைத்த அந்த அரிசி உணவுகளை எல்லாம் அன்று வெள்ளிக்கிழமை மதியத்தோடு முடித்து கொண்டு நீங்கள் அன்று இரவு வெள்ளிக்கிழமை இரவு உங்களால் உபவாசம் இருக்க முடிந்தால், அதாவது விரதமாக இருக்க முடிந்தால் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரவை அந்த மாதிரியான ஒரு உப்புமாவோ ஏதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த இட்லி தோசை அந்த மாதிரி அரிசி சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆக அந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி இரவிலிருந்து நீங்கள் வந்து அந்த விரதம் வந்து இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை, டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு மேலே பெருமாள் கோவில்களில் அந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்ற அந்த வைபவம் வந்து நடைபெறும். நீங்கள் வந்து உங்கள் அருகில், உங்கள் வீட்டுக்கு அருகில் அந்த பெருமாள் கோவில் இருந்தால் அங்கு சென்று தரிசனம் செய்யலாம். அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து நீராடி நீங்கள் வந்து விரதத்தை வந்து தொடங்கிவிட வேண்டும். அன்று முழுவதுமே நீங்கள் விரதமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு வந்து தூங்கலாம். அது வந்து அன்று வந்து நீங்கள் முழி முழித்திருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த சனிக்கிழமை சொர்க்கவாசல் திறப்பையும் பார்த்து பெருமாளை நன்றாக நீங்கள் வணங்கி அதற்கப்புறமா நீங்கள் வந்து விரதம் வந்து அன்று முழுவதுமே உபவாசமாக இருக்க வேண்டும். நீர் வந்து எவ்வளோ வேணாலும் தண்ணீர் வந்து பருகலாம். அந்த தண்ணீரில் துளசி இலை போட்டு அந்த ஒரு தீர்த்தமாக நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பூஜை அறையில் வைத்து விட்டு அதை வந்து நீங்கள் அன்று முழுவதுமே தாராளமாக எவ்வளவு நீர் வேணாலும் அந்த துள துளசி தீர்த்தத்தை பருகலாம். இந்த துளசியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை அன்று கண்டிப்பாக நீங்கள் பறிக்கக்கூடாது. நீங்கள் இறைவனுக்கு கொடு வைப்பதாக இருந்தாலும் சரி, நீங்கள் துளசி சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, முதல் நாளே உங்களுக்கு தேவையான துளசிகளை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். அல்லது உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் முதல் நாளே பறித்து விட வேண்டும். இந்த ஏகாதசி அன்று சனிக்கிழமை தயவு செய்து துளசி இலைகளை பறிக்க வேண்டாம். இந்த குளிர்ந்த நீர் அந்த அதாவது துளசி தீர்த்தத்தை மட்டுமே நீங்கள் அன்று முழுவதும் பருக வேண்டும். அன்று இரவு நீங்கள் வந்து தூங்காமல் இருக்க வேண்டும். அந்த இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு வந்து தூங்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் இருந்துட்டு மறுநாள் வந்து அந்த பாரணை அப்படின்னு சொல்வார்கள். அந்த பாரணை அப்படின்னா அந்த துவாதசி திதி வந்து ஆரம்பிக்கும். அன்று தான் வந்து நீங்கள் சாப்பிடணும். அதுவும் காலை ஏழு மணிக்குள்ளாரவே நீங்கள் எழுந்து சமைத்து ஏழு மணிக்கு முன்பாக நீங்கள் வந்து சாப்பிட்டு விடலாம். அதிகாலை வந்து உணவு சாப்பிட வேண்டும். அந் அந்த உணவில் என்னென்ன காய்கறிகள் இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இன்னொரு வீடியோவில் போடுறோம், அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் வந்து தெ முக்கியமான ஒரு காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை கண்டிப்பாக இருக்க வேண்டும். மற்ற நம்ம எப்போதும் சமைக்கின்ற காய்கறிகள் அன்று வந்து சேர்க்கக்கூடாது. அதை பற்றி நீங்கள் அந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி அதிகாலையில் நீங்கள் ஏழு மணிக்கு முன்பாக சமைத்து சாப்பிட்டு விடலாம். அதாவது விரதம் வந்து பூர்த்தி அடைந்து விடும். ஆனாலும் விரதம் வந்து விட்டாச்சு, நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு, தூங்கலாமா அப்படின்னா அந்த முழுமையான பலன்களை பெறுவதற்கு விரதத்தை வந்து நம்ம வந்து அந்த ஒரு முறைப்படி அனுஷ்டிப்பவர்கள் அன்று பகல் வரைக்குமே நீங்கள் வந்து தூங்கக்கூடாது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேலே பெருமாள் கோவில் அருகில் இருந்தால் அங்கு சென்று நீங்கள் வந்து வழிபாடை முடித்து உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். அல்லது வீட்டிலே ஒரு விளக்கு ஏற்றி மகாவிஷ்ணுவை அந்த வணங்கி அந்த துளசி எல்லாம் படைத்து அவரை வந்து வணங்கிவிட்டு அந்த தீர்த்தத்தை நீங்கள் குடித்து உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். அதற்கு மேல் நீங்கள் வந்து தாராளமாக தூங்கலாம். அதாவது அந்த சனிக்கிழமை அதிகாலையில் இருந்து மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரைக்கும் தூங்கக்கூடாது. அதுதான் வந்து இந்த விரதத்தின் ஒரு மகிமையே. அந்த நம்ம அன்று மட்டும் நம்ம கண் விழித்தா இரவு மட்டும், ஒரு சிலர் வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி இரவு மட்டும்தான் நம்ம வந்து கண் விழிக்கணும் அப்படின்னு நினைப்பார்கள். அப்படி கிடையாது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் வந்து மூன்று திதிகள் அடங்கியது. அதனால் மூன்று நாட்கள் நீங்கள் வந்து அந்த தசமி, ஏகாதசி, அந்த துவாதசி ஆகிய மூன்று திதிகளிலுமே நம்ம வந்து விரதமாக இருந்து இந்த மாதிரி தூங்காமல் இருக்க வேண்டும். இந்த மாதிரி செய்வதன் மூலம்தான் உங்களுக்கு வந்து அந்த முழுமையான அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அந்த பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பெருமாளின் திருமாலின் அந்த பரிபூரணமான அருளும் நீங்கள் வந்து பெற முடியும். அதற்காக நம்ம வந்து விரதம் இருந்தோம், கடுமையாக பசியோடு நாங்கள் வந்து இருந்தோம், ஆனால் திடீர்னு கண் அசந்துட்டேன், தூங்கிட்டேன் அப்படின்னா நான் என்ன செய்கிறது, விரதத்தை வந்து நிப்பாட்டணுமா அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து அது தெரியாமல் நம்ம வந்து செய்கிறதுக்கு ஒன்றும் தவறு கிடையாது. பெருமாளை நீங்கள் மனதார வணங்கி விட்டு நீங்கள் தாராளமாக விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த தீராத நோய்கள் வந்து தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், சகல சௌபாக்கியங்களையும் நீங்கள் வந்து அடையலாம். இந்த திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிப்பதன் மூலம் பாவங்கள் நீங்கி பெருமாளின் அந்த பரிபூரண அருளையும் பெறலாம். உங்களால் நேரில் போய் பார்க்க முடியலை அப்படின்னா தொலைக்காட்சி வாயிலாக அந்த சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சியை நீங்கள் வந்து பார்க்கலாம். எண்ணற்ற பலன்களையும் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய இந்த வருட இந்த சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக இருந்து பலனை வந்து பெறுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.